திரு ஆலவாய் 205ஆம் பக்கம், பதிகம் 43வது பதிகம், மொத்த புக்கில். மங்கையர்க்கரசி வடர்வ கொன்பாவை வரிவடை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள் தோறும் பரவ பொங்கடல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. வெற்ற வெரடியார் அடிமிசை வீழும் விரும்பினன் வெள்ளை நிரணியும்
கொற்றவன் தனக்கு மன்னியாய குலசிறை குழாய்
ஒற்றைவல் விடையன் உம்பர தலைவன் உலகினில் இயற்கையை ஒளிந்திட்டு. இது ஒர்க்காவல.
அற்றவர் கண்ட சிவனுரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
செந்துவர் வாயால் செல்லன கண்ணால் சிவன் திருநீற்றினை வளர்க்கும்
பந்தனை
சந்தம தரளும் பாம்பு நிர்மத்தம் தன்னரும் கம்மலர் வன்னி
அந்தி
கணங்களை வரினும் தமிழாய் வரினும் அடியவர் தங்களை கண்டால்
குணங்கொடு
மனம் கமல் கொன்றை வாழற மதியம் வன்னிவன் பூவில மாலை
அனந்து
செய்ய தமரை மேல் அன்னமே அணைய தேயில திருநுதல் செல்வி வெய்யவெல் சூளம் பாசாங்குசமான் விரிகமல் மழுவுடன் தரித்த நலமிளராக நலமதுண்டாக நாடவர் நாடறிகின்ற பாதம் சொருவு
குலமிழராக குலமதுவாக தவம்பணி குலசிறை பரவும்
கலைமதி கரந்தன் மூவிலை வேளன் கதிவுரி மூடிய கண்டன்
அலைமணி புனல் சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
முத்தின் தல்வடமும் சந்தன குழம்பும் நீருதன் மார்பினை முயங்க
பக்தியாகின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற
உத்தமர் படிங்கின் பெருமலை உடனே சுடர் மரகதம் அடுத்தால் போல்
அத்தனருமையோடு ஆலவாயாவதும் இதுவே.
நான் அணங்கியம்பாம் ஐந்தெழுத்தோதி நல்லற நல்லியம்பாகும்.
கோவணம் பூதி சாதனம் தந்தால் தொழுதெழு குலச்சிறை போற்ற.
சவுண்டா படி. ஏனங்கியம்பாம் ராவணன் தென் தோள் இருபதும் நெறிதர ஊன்றி.
ஆவணம் கொண்ட சடைமுடி அண்ணல் ஆலவாயாவதும் இதுவே.
மன்னல் அணிகள மன்னனை மண்ணோ மனுமிடு சோழன் தன் மகளாம்.
பன்னியர் பாண்டி மதேவி பாங்கினால் பணி செய்து பரவ.
விண்ணுளர் இருவர் கீழொடு மேலும் அளப்பரிதாம் வகை நின்ற.
அண்ணல் அருமையோடு இன்புறுகின்ற ஆலவாயாவதும் இதுவே.
தொண்டராய் உள்ளார் திசை திசை தோறும் தொழுதுதன் குணத்தினை குளவ.
கண்டு நாள்தோறும் என்புறுகின்ற குலச்சிறை கருதி
குண்டராய் உள்ளார். அம்மா வந்து கரிய பெருமாள்னு எங்களுடைய இதுல வந்த பெரியவர் அவருடைய ஒய்ஃப் தான் இவங்க. தொடர்ந்து அவருக்கு அப்புறமே அவர் இருக்கும் போதும் அந்த அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி இப்போ அம்மாவும் அதை தொடர்ந்து அவருடைய ஞாபகத்தமா அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது மென்மேலும் இன்னும் நிறைய செய்யணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். எடுக்கிறியாப்பா? நம பார்வதி பதையே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிதம்பரம். எண்ணம் பாலிக்கும் ஆறுகண்ணின் அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் மாநகர். நம பார்வதி பதையே. நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாரும் அண்ணன் பாலிக்கலாம்னு சொல்லுங்க. அண்ணன் பாலிக்கலாம். நம இவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
அருணன் கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். போற்றிகள் பரவிட என நினைவுணவோர். கீதம் கொள்வாயத்திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியார் என்னிடம் முன் வந்து. பரவிலிருந்து உணரும் நின்னடியார் வந்தனை வரவல்லார் அவர் பரமோ. செப்பொரு கமலங்கள் மலர்ந்த வயல்சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. அது பல சுவையன அமுதன அறிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகில் யாவரும் அறிவார். செந்தகல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி. விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா திருப்பொருளே உன் தொழும்படியோங்கள். தன்னகத்தே நின்று கதிரெடுத்தேனே கடலமுதே கரும்பே திருவடியார். புவனியில் போய் பிறவாமையில் நாம் போற்றுகின்றோம் அவனே இந்த பூமி. அவர் விருப்பெய்தவும் அவன் ஆசை படவுடின் வளமை கருணையும் நீயும். வாங்கம்மா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா ஐயா? ஒரு நோயின் மீறா பிறப்பிவை நினையாது பொய்கடலே புகன்று போய் கல்கூடலின கண்களால் நேருண்டு கலங்கிய கிடப்பேனே.
நாடும் சுற்றமும் மட்டுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் புதிய கூட உலகளால் ஏறுண்டு கொடாவிய திரிவேணை. வணங்கும் பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் கிடைத்து வாயில பெருவெள்ள தடுத்தினம் பித்தனை வேணை. இப்பிறப்பினில் இணைமாலர் கொய்து நாடியவோடு ஐந்தெழு தோகை தப்பில்லாது பொற்கலன் கிடத்து நான் தடை முளையார் தங்கள். ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் புணர் வாக்குணக்கரிய உணர்வுதன் ஒளியாகி. ஒரு பிற பிறப்பிவை நினையாது பொய்கடலே புகன்று போய் கருங்கூடலின கண்களால் நேருண்டு கலங்கிய கிடப்பேனே. நாடும் சுற்றமும் மட்டுள்ள போகமும் மங்கையர் தம்மோடும் புதிய கூட உலகளால் ஏறுண்டு கொடாவிய திரிவேணை. வணங்கும் பிற பிறப்பிவை நினையாது மங்கையர் தம்மோடும் கிடைத்து வாயில பெருவெள்ள தடுத்தினம் பித்தனை வேணை.
இப்பிறப்பினில் இணைமலர் கொய்து நாடிய ஓடு ஐந்தெழுத்தோதி தப்பில்லாது பொற்கலன் கிடத்து நான் தடை முளையார் தங்கள். ஊசலாட்டும் இவ்வுடல் உயிராயின இருவினை அறுத்து என்னை ஓசையால் புணர்வார் புணர்கரிய உணர்வு தொழியாக்கி. இந்த மாலையை அவருக்கு போட்டு விட்டாரு. அப்ப எல்லாருக்குமே மன மகிழ்ச்சி, எல்லாருக்குமே மனமகிழ்ச்சியா இருந்தது.
டேய், இங்கிட்டு திரும்புடா.
இவர் அவ்வளவு ஈடுபாடோட அது செஞ்சாரு, புரியுதுங்களா?
ஆ.
அது பண்ணினாருன்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் மாலையை போட்டாரு. இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா? இந்த மாதிரி விஷயத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போடணும். அது சூரிய கலாவா இருந்தாலும் சரி, பழனிசாமியா இருந்தாலும் சரி. அவருக்கு முன்னாடி இருக்கும்போது அடியார் வந்து நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ செய்யறது பெருமான் வந்து ஏத்துக்கிறாரா, நான் செய்யறது பெருமான் அது, அதை விட உன்னை விட நான் ஒரு படி. 63 நாயன்மார்களும் தன்னுடைய தொடர்ச்சியான ஒரு தொண்டுல மட்டும்தான் பேர் வாங்கியிருக்காங்க. அதைத்தான் ரொம்ப வலியுறுத்துறாங்க. திருவாசகம் முற்றோதலா நான் மறக்காம நான் வந்துகிட்டே இருப்பேன், சோமவாரமா நான் மறக்காம வந்துகிட்டே இருப்பேன். கல்லறிந்த சாக்கியருக்கும் அடியே அப்படின்னா போற போக்குல சிவபெருமான் லிங்கத்தை பார்த்தோன்னா கல்லை தூக்கி போட்டு போவாராம் ஒரு அடியார். அந்த 63 நாயன்மார்ல அவரும் ஒருத்தர். இவரு ஒரு நாள் மறந்துட்டாராம். இவரு என்ன செய்யறாரு, எப்பா எப்போதும் கல்லை தூக்கி போடுவேன் அப்படின்னு கேட்டாராம். அப்ப அவர் எவ்வளவு எவ்வளவு அந்த பச்சை புள்ள மாதிரி அவர் நினைக்கிறாரு. எல்லா ஜீவராசியும் பச்சை புள்ள மாதிரி அவ்வளவு அன்பு செலுத்துறாரு. அட இவன் இவ்வளவு வேலையிலையும் நம்மளை கவனிச்சு ஒரு கல்லை தூக்கி போட்டு போறானே.
அந்த கல்லெல்லாம் பூவா மாத்திக்கிறார் சாமி. அந்த கல்லை பூவா மாத்தி ஏத்துக்கிறார்.
இல்ல அவர் போடும் போதுமே என்ன செஞ்சிருக்காருன்னா, இன்னும் பூவே கிடைக்கல, இத இப்ப எனக்கு வந்து ஆத்மாத்மா பூவா நினைச்சுக்கன்னு சொல்லி தான் அதை போடுறாரு. அது போகும்போது அவர் பூவா ஏத்துக்கிறாரு. என்னப்பா இன்னைக்கு போடலையான்னு கேட்டா, சாமி மறந்துட்டேன் சாமி, இருங்க சாமின்னு எடுத்து அன்னைக்கும் போட்டார். அதுக்கு முக்தி. அப்ப தன்னுடைய செயலை எப்போதுமே தொடர்ச்சியா செய்யணும். அந்த 63 நாயன்மார்களும் வலியுறுத்துறது என்னன்னு கேட்டா தொடர்ச்சியான வழிபாடு. இடையில பிரேக் ஆச்சுன்னா 3 பிரேக்கு கண்டிப்பா உண்டு.
ஆமா.
நான் ரொம்ப பேர்த்த கவனிச்சுட்டேன். ஒரு வாட்டி திருவாசகம் முற்றுவதற்கு பிரேக் ஆச்சுன்னா 3 இது நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் முண்ட முடியாது.
ஆமா.
அவன் அருளாலே அவன் தாள் அந்த வார்த்தை இருக்கு.
அவன் தாழ் வணங்கி.
என்ன முயற்சி பண்ணாலும் முடியாது. அது மாதிரி இதுல நம்ம மாட்டவே கூடாது, புரியுதுங்களா? அது மாதிரி இந்த பையன் சின்ன பிள்ளையிலே குழந்தையா இருக்கும்போதே, போன வாட்டி சொன்னேன், இந்த வாட்டி சொல்ல, குழந்தையா இருக்கும்போது இவனுக்கு விவரம் தெரியாது. அங்கேருந்து வருவான் சோமவாரத்துல, எந்திரிச்சு உட்காந்து அப்பதான் ஆரம்பிப்பேன், குடுகுடுன்னு ஒடியாருவான். ஒடியாருந்தோன்னா நான் அந்த முருகப்பெருமான் மாதிரியே நினைச்சுக்குவேன். இவனை உதாசீனப்படுத்தக்கூடாது பட அப்படின்னா என் பக்திக்கு அங்க அர்த்தமே இல்லாம போயிடும். அது அந்த எந்த வடிவத்துல அவர் வர்றாருன்னு தெரியாது, புரியுதுங்களா சொல்றது? அது மாதிரி ஒடியாரும் போது நான் என்ன செய்வேன், இந்த மாதிரி விஷயத்துல நான் மாட்டிடக்கூடாது. நமக்கு அறிவுள்ள ஆள் இல்லை, நான் அறிவுள்ள கடவுளை குடிக்கிற கும்பிடுற மாதிரி அங்கேருந்து வரும்போதே முருகப்பெருமானா நினைச்சுக்குவேன். நினைச்சோன்னா டக்குன்னு எடுத்து வில்வத்தை எடுத்து கொடுப்பேன், டக்குன்னு எடுத்து போடுவான். அடுத்த நிமிஷம் உட்காருவான், அடுத்த நிமிஷம் எந்திரிச்சு விளையாட போவான். ஆனா இதை தொடர்ச்சியா இந்த வேலையை செய்வான். அதனுடைய பெருமையினால தான் இவன் திருவாசல வந்து உட்கார்ந்தோம். தேவாரத்திலேயே இப்படி வெளுக்கிறாங்க, பாட்டு பாடிக்கும்போது இப்படி கையை ஆட்டி பாடக்கூடியவன் அது தன்னுடைய உள் உணர்வா பண்ணின ஒருத்தனுக்கு தான் இந்த கையை ஆட்டல் வரும். இவன் அதை செய்யறாங்க. அதை அவரை பார்த்தோன்னே மன மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. நான் இதையும் இவனையும் பார்த்தேன், அவரையும் பார்த்தேன். பார்த்தோன்னே நான் இங்கேருந்து வந்தேன். நான் அதுக்கு மேல பெருமகிழ்ச்சியா இவ்வளவு தூரம் திருவாசகம் முற்றோதல் நடத்துறோம், நம்ம முன்னாடி இருந்து நடத்துறதுக்கு எனக்கு வாய்ப்பு அவர் கொடுத்துருக்காருன்னா ஒவ்வொருத்தருடைய ஆத்மாவும் ஒன்னா சேர்ந்து தான் வழிபாடு பண்றோம். அதுல எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனால தான் இந்த தொடர்ச்சி செய்யறேன். அது மாதிரி அவர் செஞ்ச சந்தோஷத்துக்கு நானும் ஏதாவது ஒண்ணு இவனுக்கு செய்யணும்னு நினைச்சேன். அதனால இவனுக்கு ட்ரெஸ்ஸு ஒரு ட்ரெஸ் இல்லை, 3 ட்ரெஸ்ஸா எடுத்துட்டேன். இப்போக்கி உங்க பாணியில நான் வந்து கொடுக்குறேன். இந்தாங்க. நீங்க கொடுங்க. நம்ம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
வளர்ற பிள்ளைங்கிறதுனால பெரியவங்க கையில கொடுத்து அது ஆசீர்வாதமா இருக்கட்டும். நான் செய்யறதை விட இன்னொருத்தர் செய்யும் போது அவங்க என்ன செய்வாங்க, அட பரவாயில்லையே சிவபெருமான் எனக்கு கொடுத்த பொறுப்பு அப்படின்னு நினைச்சு நல்லா ஆசீர்வாதம் கொடுப்பாங்க.
காலைல விழுந்து கும்பிட்றா.
இன்னும் 2 ட்ரெஸ் இருக்கு, சோமவாரத்துல வந்தாருன்னா அதை கொடுத்துறேன். திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவன். இந்த பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துருக்கோம். இதுங்களுடைய தொண்டு சிறப்பான தொண்டு, எந்திரிமா சிறப்பான தொண்டுங்க. இது முத நாள் வந்து இதுங்க செய்யக்கூடிய சிறப்பு யாருக்குமே இருக்காது. அவ்வளவு பாத்திரத்தையும் போட்டு விளக்கி முருகப்பெருமானுக்கு அவ்வளவு தூரம் செஞ்சு, அன்னைக்கு பங்குனி உத்தரத்துக்கு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பல பலன்னு இருந்தாரு. இந்த பிள்ளைங்களுடைய கைங்கரியம் தான். என்னால தூக்கம் இல்ல, இந்த பிள்ளைங்க தூக்கிட்டு வருது மூலவரை. அங்க உற்சவர் இருக்கார் இல்லையா, அவரை தூக்கிட்டு வந்து வெளியில வச்சு அவ்வளவு தூரம் செஞ்சுட்டீங்க. 3 பொம்பளை பிள்ளைங்க, 3 பொம்பளைங்களுக்கு யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்தாச்சு. சரியா? எல்லாம் உங்க சார்பா தான் திருச்சிற்றம்பலம்.